மிக நீண்ட காலமாக அமலாக்கத்துறையால் தேடப்பட்டு வந்த ஒரு ஒருவர் வந்து செந்தில் பாலாஜியின் சகோதரர், அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர். ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டார். அந்த தொடர்பான வழக்கில் நிலுவையில் உள்ளது. ஏன்னா ஏற்கனவே கோர்ட் மீண்டும் அதிலிருந்து ஆரம்பிக்கணும்னு சொன்னனால மீண்டும் அந்த வழக்கு இது இருக்கு. அதன் அதன் ஜாமீனில் தான் இருக்கார். அவர் ஏற்கனவே ஒரு ஜாமீன் அமைச்சரை சொல்லலாம். அவர் அவரோட சகோதரர் வந்து அசோக்குமார். அவர் அவரை வந்து அமலாக்கத்துறை நீண்ட காலமாக தேடிக்கொண்டிருக்கிற பொழுது அவர் இன்று வந்து சரணடைஞ்சிருக்கிறார். சென்னை வந்து முதன்மை நீதிமன்றத்தில் சரணடைஞ்சு அவர் வந்து ஜாமீன் பெற்றிருக்கிறார். ஏற்கனவே இரண்டு லட்சம் பிணைத்தொகை கட்டி ஜாமீன் பெற்றிருக்கிறார். ஒரு நீண்ட காலமாக அமலாக்கத்துறைப்பட்ட அமைச்சர் திடீரென்று சரணடைவது எப்படி அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்குறாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு வருஷமாக ஒரு ஆள் காண போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு திடீர்னு வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம எதுவுமே இல்லாம தன்னுடைய வக்கீல்களோட நேரடியாக வந்து கோர்ட்ல வந்து அவர் சரணடைந்ததாக நம்ம செய்தி பார்க்கிறோம். அப்பனா இந்த மாதிரி வந்து சரணடையும் பொழுது அது காவல்துறையினருக்கு தெரியாமல் நடந்திருக்குமா? இது காவல்துறைக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா? புரியல. ஏன்னா ஒரு வந்து ஹை ப்ரொஃபைல் ஒரு ஆள், அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து இத்தனை நாள் எங்க ஒளிஞ்சிருந்தாருன்னு தெரியல. இப்ப நான் நம்மளுடைய கேள்வி என்னன்னா, நம்மளுடைய போலீஸ் அப்படிங்கிறது வந்து ஆஹ் பெரிய ஒரு பயங்கரமான உளவுத்துறையில வந்து தமிழ்நாடு போலீஸ்க்கு இன்னும் எதுவுமே கிடையாது. நம்ம காவல்துறை மாதிரி உண்மைதான், நம்ம காவல்துறைக்கு இருக்கக்கூடிய திறமைகள் என்பது ஒரு தனித்துவமானது தான், உண்மையிலே இருக்கக்கூடியதான். ஆனா எப்ப வந்து இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் கைக்குள்ளார வந்து அந்த துறை போகிறதோ அப்ப அந்த துறை வந்து அது எப்படிப்பட்ட துறையாக மாறுகிறது, ஏவல் துறையாக மாறுகிறது, எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அந்த வகையில இன்னைக்கு இது தெரியாதா இந்த போலீஸ்காரர்களுக்கு? அது எப்படிங்க தெரியாம இருக்கும்? ஒரு ஹை ப்ரொஃபைல் ஒரு ஆள், சரி, அவர் வந்து கோர்ட்ல சரணடைஞ்சார். அப்ப இத்தனை நாள் அவரை பாதுகாத்து வச்சிருந்தது யார்? சரி, அவர் வந்து இப்ப கோர்ட்ல வந்து சரணடைய வந்திருக்கும் பொழுது அவரை பார்த்தா ஏதோ வந்து யாருமே அவரை பாதுகாத்து வைக்காம எங்கேயோ போய் ஆஹ் யாருக்குமே தெரியாம ஏதோ ஒரு காட்டுக்குள்ளெல்லாம் இருந்து வந்தவர் மாதிரிலாம் அவர் தெரியல. அவர் அவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா எப்பயும் போல அவர் வீட்டுல இருந்து எப்படி வந்தா எப்படி இருப்பாரோ அந்த மாதிரிதான் இருக்காரு. அதே ஒரு இதோட என்ன நம்ம கோர்ட் என்ன நம்மளை செஞ்சிட போகுது, இந்த சட்டங்கள்லாம் நம்மள என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு திமிரோட வந்து அவர் கோர்ட்டுக்கு வந்து சரணடைஞ்ச மாதிரி தான் இருக்கு. அதுல எந்த நீங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், அப்படிதான் இருக்கு இப்போ அவர் வந்து சேர்றது. அப்ப இவ்வளவு நாள் அவருக்கு அந்த பாதுகாப்பு கொடுத்தது யார்? இது ஒரு கேள்வி. அடுத்தது, திடீர்னு இவர் சரணடைய வேண்டிய அவசியம் என்ன? இப்ப பாருங்க, கொஞ்ச நாளா கோர்ட் ஒரு விஷயத்த கேட்டுட்டே இருக்கு, ஆனா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. என்ன கேட்டுட்டு இருக்கு? நீங்க வந்து ஊழல்வாதி அப்படின்னு சொன்னவர் ஜாமீன்ல வந்த உடனே நீங்க எப்படி அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தீங்க? அவர் அமைச்சராக தொடர வேண்டும் அவர் ஆசைப்படுகிறாரா? அதற்கு எனக்கு வந்து இது பண்ணுங்க, பதில் சொல்லுங்க. அதுக்கு ஒரு பத்து நாள் டைம் தரேன். அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் கழிச்சு நாங்கள் கொடுத்த டைம் எல்லாம் முடிஞ்சு நீங்க இன்னும் பதில் போடல, இன்னொரு பதினஞ்சு நாள்ல நீங்க கொடுங்க இப்படின்னு கோர்ட்டு டைம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்ப இந்த டைமை வாங்கி வச்சுக்கிட்டு இவங்க எந்த பதிலும் சொல்லாம இவங்க இருக்காங்க. இப்ப என்ன நம்ம கேள்வி அப்படின்னா, இவர் வந்து இப்ப எல்லாரும் கவர்னரை வந்து இவங்க குற்றம் சாட்டுகிறார்கள். கவர்னர் ரெண்டு வருஷமா எந்த ஃபைலை மூவ் பண்ணல வச்சிருக்காரு.
நம்ம கேள்வி என்ன, ஏ உங்களை பார்த்து உச்ச நீதிமன்றமே இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டே இருக்கே, நீங்க இன்னும் இது இதுக்கு எதுவுமே பதில் சொல்லாம இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி இப்ப இன்னைக்கு இந்த உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கணுமா வேணாமா? அப்ப இவங்க கவர்னரை குறை சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்களும் தானே எதுவும் பதில் சொல்லாம இருக்கீங்க. கோர்ட் உங்களை இத்தனை தடவை கேள்வி கேட்டாச்சு, நீ இன்னும் எந்த பதிலுமே சொல்லலையே. அப்ப நீ கவர்னர் தப்பு குற்றவாளி அப்படின்னு சொன்னா நீயும் குற்றவாளி தான். நீங்க தமிழக அரசும் இல்ல உன் அமைச்சர்கள் இருக்கிற அமைச்சர்களும் குற்றவாளிகள் தான், நீங்க இன்னும் பதில் சொல்லவே இல்லையே. அப்ப நேத்திக்கு கவர்னருக்காக வந்து உடனடியாக உச்சநீதிமன்றம் வந்து தன்னுடைய பவரை வந்து யூஸ் பண்ணி நூத்தி நாற்பது ஆர்டிக்கல் நூத்தி நாற்பதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்க வந்து எல்லா மசோதாக்களும் செல்லுபடியாகும்னு சொன்னீங்க. ஏன் அது போல எதையும் இங்க உபயோகப்படுத்த முடியாதா? ஆனா அதுக்கும் ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றத்துல இருந்து. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை வந்து அவர்களை நீக்குவதற்கான எந்த ரைட்ஸும் நீதிமன்றத்துக்கு கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வேற இப்ப சொல்லியிருக்காங்க. அப்ப அது சொன்ன நேரத்துல இப்ப வந்து இவர் வந்து சரண்டர் ஆயிருக்கார் அப்படிங்க பார்க்கும் பொழுது என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, சரி இவரோட பதவியை வந்து தூக்க முடியாது. ஸோ இவர் இவர் வந்து இப்ப ஸ்ட்ராங், ஏன்னா இவர் பதவியை வந்து நீதிமன்றத்தால எதுவும் தூக்க முடியாது அப்படிங்கிற இருக்கிற பட்சத்துல இப்ப இன்னும் இவர் பதில் சொல்லலை. இவர் பதில் சொல்லாததுக்கு கோர்ட் வந்து இன்னும் எதுவும் சொல்லலை. இன்னும் எவ்வளவு டைம் அவர் எடுத்துக்க போறாருன்னு தெரியல. அல்லது இப்ப உடனடியா இப்ப வந்து இவர் சரணடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இவருக்கு ஏற்கனவே இருந்த அந்த டைம், இவர் இருந்த பதவி, இதெல்லாத்தையும் வச்சு என்ன ஆவணங்கள் உண்டோ அது எல்லாத்தையும், ஏன்னா பொன்முடி கேஸ்லேயே பார்க்குறோம் சாட்சிகள் பிறல் சாட்சியாக ஆனதை, அது போல இவரும் வந்து எல்லாத்தையும் சாட்சிகள் ஆவணங்கள் எல்லாத்தையும் கலைத்து முடிஞ்சாச்சு. இனி வந்து இவர் சரண்டர் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னா இனி சார்ஜ் ஷீட் போட்டு விசாரணையெல்லாம் நடக்கும். ஸோ எந்த எவிடன்ஸும் இது எகெயின்ஸ்டா இல்லை, அதனால இந்த வழக்குகள் வந்து விடுவிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சீக்கிரமா வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த எலெக்ஷன் வரும். ஸோ எலெக்ஷன் வரும்பொழுது இவங்களுக்கு எந்த சிக்கலும் இருக்காது. எகெயின் அவர் வந்து எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணலாம், திரும்ப வந்து அவர் அமைச்சராகலாம். இந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புல இல்லை இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு சதி திட்டத்தினுடைய பின்னணியில இன்னைக்கு அவர் சரண்டர் ஆயிருக்காரா? இது நம்மளுடைய ஸ்ட்ரெயிட்டான கேள்வி. சரி, இத்தனை நாள் கழிச்சு இவர் ஓடி ஒளிஞ்சு இருந்த பிறகு இப்போ வந்து சரண்டர் ஆயிருக்கார். அப்படி இவர் சரண்டர் ஆயிருக்காருன்னா இன்னைக்கு வந்து உடனடியாக கோர்ட் இன்னைக்கு ஜாமீனும் கொடுத்திருக்கு. அப்ப ஏற்கனவே ஹை ப்ரொஃபைல்ல இருந்த ஒரு ஆளுடைய சகோதரர் இவ்வளவு நாள் அவர் பாதுகாப்பாக ஓடி ஒளியறதுக்கு ஏதோ ஒரு வகையில அவருக்கு இடம் இருந்திருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல இவரை ரிமாண்ட் பண்ணிருக்கணுமோ கூடாதா? இப்ப நீங்க இவரை வெளியில விட்டா இவர் சாட்சிகளை கலைப்பதற்கோ அல்லது ஆவணங்களை எல்லாத்தையும் கலைப்பதற்கோ இப்ப அவருக்கு உரிய வாய்ப்பு இருக்கா இல்லையா? கேள்வி வருது இல்ல. இப்ப எதனுடைய இப்ப நீங்க வெளியில விட்டாச்சு இன்னைக்கு, ஏற்கனவே செந்தில் பாலாஜியும் வெளியில தான் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தான் கூட்டுச்சதின்னு போட்டது. அப்ப எதுன்னு சொல்ல போனா இவருடைய மனைவி எல்லாரும் அந்த குற்றத்துல இருக்காங்க. அதாவது அசோக் குமாரோட மனைவி, அவங்களுடைய மாமியார், அந்த குடும்பத்தின் மேல மொத்தமாவே வழக்கு இருக்கு.
மாமியார் எல்லாருமே
அப்ப அனைவருமே இப்ப கூட்டாக சேர்ந்து இந்த கேஸை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடலாமே. அப்ப எதனால் எதுக்காக இப்ப இந்த ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. அப்ப இன்னும் சந்தேகம் என்ன வருதுன்னா, இப்ப மத்திய அரசு வந்து இந்த அமலாக்கத்துறை எல்லா இடத்துலயும் போய் இந்த மாதிரி ரைடு பண்ணது ஏதோ பிடிக்குது, ஆனா எதுலையுமே ஒரு ஸ்ட்ராங்காக இருந்து கடைசி வரைக்கும் அதை முடிக்கிறதா? அப்ப அது இது இதெல்லாம் வந்து என்ன ஒரு சும்மா ஒரு கண் துடைப்பு நாடகம் மாதிரி நடக்க நடத்துகிறதா? இவங்களும் அதற்கு பின்னாடி உடந்தையாக இருக்கிறார்களா என்ன? எதுவும் நமக்கு புரியவில்லை. ஆனால் இந்த மாதிரியான சந்தேகங்கள் நமக்கு இப்படி வரும் பொழுது எழுகிறது. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ஈஸிங்க. இப்ப வந்து வந்தாச்சு, ஏன் திடீர்னு சரண்டர் வரணும்? யோசிச்சு பார்க்கணும்ல, என்ன ரீசன் இப்ப சரண்டர் ஆறதுக்கு? இவ்வளோ நாள் இல்லாதது ஒரு விஷயம். சரி, இவ்வளோ நாள் நீ எங்க இருந்த, என்ன பண்ண, எப்படி நீ வந்து உன்னை யார் எங்க இருந்தா, இந்த மாதிரி எதாவது வழக்கு விசாரணைகள் செய்யணுமா வேணாமா? அது எப்படி எதுவுமே இல்லாம நீங்க லூஸ் ஆயிடுவீங்க? அப்ப ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு குற்றம் செய்யறாங்க. அப்ப அந்த சாதாரண குற்றம் செய்பவர்கள் உடனடியாக தண்டனைக்குள்ளாக்கப்படுகிறார். உடனடியாக அவங்களுக்கு தண்டனை தராங்க. நீங்க ஒன்றும் இல்லை, ஃபேஸ்புக்கில் ஏதாவது ஒரு போஸ்ட்டு இந்த அரசுக்கு எதிராக நம்ம போட்டுட்டோம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் உடனே அவன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறத தேடி போய், அதாவது வேற மாநிலத்தில் இருந்தால் கூட அவனை அங்கேருந்து போய் தேடி பிடிச்சிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு அதில் குண்டாஸ் வரைக்கும் போட்டு நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க.
கிழவியை தேடி கதையெல்லாம் உண்டு.
ஆமாம், ஒரு கிழவி ஏதோ சொல்லிட்டான்னு போகிற போக்கில் நான் அந்த கிழவியை பிடிச்சிடலாம் தேடிட்டு இருந்து போடுறீங்க. ஐயோ பாவம். ஆனால் இவ்வளோ பெரிய குற்றத்தை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதெல்லாம் அவன் ஜாலியாக வெளியிலேயே சுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் வராங்க, ஜாமீன் எடுக்கிறாங்க, வெளில போயிடுறாங்க. அப்புறம் கேஸ் நடக்குது அப்படிங்கிற பேர்ல எப்படியெல்லாம் அந்த டைம் பையிங் டைம் வாங்க முடியுமோ அதில் இருக்கக்கூடிய அதை பயன்படுத்தி அந்த பையிங் டைம் வாங்கி அந்த ஆவணங்களை எல்லாம் அழிக்கிறாங்க. கடைசீட்டில் வந்து இவங்களுக்கு என்னைக்கு வந்து இதுக்கான தீர்வு கிடைக்கும், என்னைக்கு வந்து இவங்க வந்து குற்றவாளி என்று நிரூபிக்க போறாங்க? அப்ப சிறிய குற்றங்கள் ஏதோ பிக் பாக்கெட் அடிக்கிறவன் இவனெல்லாம் உடனடியாக தண்டிச்சிடுறோம், ஆறு மாசம் ஜெயில் அப்படின்னா அவன் அனுபவிச்சுட்டு வர்றான். இதெல்லாம் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு நீதித்துறையின் மேல மக்களுக்கான நம்பிக்கை என்பது குறைந்து கொண்டே வருகிறது இந்த மாதிரியான செயல்பாடுகள்னால. ரெண்டு விஷயம், ஒன்று காவல்துறையும் ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு போய் கைது செய்யற ஒரு காவல்துறையாக மாறிவிட்டது. அப்ப இவன்ற இவரையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதா, எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்களெல்லாம் கண்டுபிடிக்கலையாம். ஆனா அதே நேரத்துல ஏதோ ஒரு போஸ்ட் போட்டு ஏதோ ஒரு பாவம் ஏதோ பண்ணவனையெல்லாம் பிடிச்சிட்டு வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இது ஒரு பக்கம். நீதிமன்றத்துல நீதித்துறையில எப்படி நடக்குது? பெரிய பெரிய குற்றவாளிகள் எல்லாம் மெல்ல பொறுமையா ஜாலியா ஜாமீன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஜ உள்ள போனாலும் அவங்களுக்கு வந்து அந்த விஐபி ட்ரீட்மெண்ட்ல உள்ள இருந்துட்டு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம வெளியில வராங்க ஜாமீன்ல வந்து பல காலம் ஜாமீன்ல. இப்ப அமைச்ச இப்ப மந்திரியாவே இருக்கு சரியா, வெளியில வந்துட்டு இப்ப அமைச்சராகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறாரு. சும்மா கேள்வி தானே கேட்டுட்டு இருக்கு உச்ச நீதிமன்றம், ஒன்றும் பண்ணலையே. இது இன்றைய நீதித்துறையில் நம்ம மேல இருக்க மக்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது குறைந்து கொண்டே வருகிறது வரும் இதெல்லாம் பார்க்கும் பொழுது. அதனால இந்த நிலை என்பது, இந்த அவல நிலை என்பது மாற வேண்டும். அதனால இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உடனடியாக செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியில இனியும் நீடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட் ஏதாவது ஒரு உத்தரவை போட முடிந்தால் அதை செய்ய வேண்டும். அதே போல அசோக்குமாரையும் வந்து ஜாமீன்ல இருக்கிறவரும் வந்து உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு சார்ஜ் ஷீட் போட்டு இந்த வழக்கை விரைந்து முடித்து குற்றவாளிகளை கரெக்டாக விசாரணையில வந்து கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மக்களுக்கு வந்து நீதிமன்றங்கள் மேல நம்பிக்கை என்பது ஒன்று வரும்.